அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த திக்ரை பத்து தடவைகள் ஓதுவோம். இந்த திக்ரை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய நீண்ட நாள் ஆசைகளை அல்லாஹ் நிறைவேற்றி தருகின்றான். நாம் ஒரு விடயத்தை நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்தோம் என்றால் அந்த விடயத்தில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வெற்றியை தருகின்றான். அந்த விடயத்தை அல்லாஹ் மிகவும் எளிதாக நடத்தி வைக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக நாம் இந்த திக்ரை ஓதுவோம். ஏனென்றால் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னாலும் நாம் அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய துஆக்கள் கபூலாகின்றது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாம் இந்த துஆவை ஓதுவோம். அதாவது வியாழன் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இதனை ஓதுவோம். மிகவும் சிறந்த ஒரு திக்ராக இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் நீண்ட நாட்களாக ஒரு விடயத்தை எதிர்பார்த்திருந்தோம் என்றால் அல்லாஹுவின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக இதனை ஓதி பாருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த விடயத்திலே வெற்றியை தருவான். அதே போன்று நம்முடைய நீண்ட நாள் ஆசைகள், தேவைகள் இவைகள் அனைத்தையும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பூர்த்தி செய்து தருவான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு திக்ர். என்ன திக்ர் என்றால், அல்லாஹு லத்தீஃபும் பிஇபாதிஹி, அல்லாஹு லத்தீஃபும் பிஇபாதிஹி என்ற இந்த திக்ரை நாம் பத்து தடவைகள் ஓதுவோம். ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னாலும் இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ஆசைகளையும் தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி சிறந்ததொரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.